நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து உங்கள் பாத்திரங்களில் உள்ள எண்ணெய் என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது கேட்போம். புத்தி இல்லாதவர்கள் தங்கள் தீவட்டிகளை எடுத்துக்கொண்டு போனார்கள், எண்ணெயையோ கூட கொண்டு போகவில்லை. புத்தியுள்ளவர்கள் தங்கள் தீவட்டிகளோடு கூட தங்கள் பாத்திரங்களில் எண்ணெயையும் கொண்டு போனார்கள். மத்தேயு இருபத்தி ஐந்து மூன்று நான்கு. அநேகர் சத்தியத்தை உடனே ஏற்றுக்கொள்கிறார்கள், ஆனால் அதை உட்கிரகித்து தனக்குரியதாக்கிக் கொள்வதற்கு தவறுகிறார்கள். இதனால் அதன் செல்வாக்கு நிலைப்பது இல்லை. தீவட்டிகளோடு கூட தங்கள் பாத்திரங்களில் எண்ணெயை வைத்திராத புத்தி இல்லாத கன்னிகைகளைப் போல அவர்கள் இருக்கிறார்கள். எண்ணெய் என்பது பரிசுத்த ஆவியானவருக்கான அடையாளமாகும். அது இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள விசுவாசத்தின் மூலம் ஆத்துமாவிற்குள் கொண்டு வரப்பட வேண்டும். மிகுந்த ஜபத்துடன் வேத வாக்கியங்களை ஊக்கமாக ஆராய்பவர்களும் உறுதியான விசுவாசத்துடன் தேவனை சார்ந்து இருப்பவர்களும் அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறவர்களும் புத்தியுள்ள கன்னிகைகள் என சுட்டி காட்டப்படும் மக்கள் மத்தியில் இருப்பார்கள். தேவனுடைய வார்த்தையின் போதனைகள் ஆம் என்றும் இல்லை என்றும் இல்லாமல் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கின்றன. சுவிசேஷத்தின் எதிர்பார்ப்பு எல்லாவற்றின் மீதும் ஒரு மிகப்பெரிய செல்வாக்கை ஏற்படுத்துகிறதாய் இருக்கிறது. வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது நீங்கள் எதை செய்தாலும் அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே செய்து அவர் முன்னிலைமையாக முன்னிலையாக பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரியுங்கள். கொலோசேயர் மூன்று பதினேழு என்றும், ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். ஒன்று கொரிந்தியர் பத்து முப்பத்தி ஒன்று என்றும் அப்போஸ்தலன் கூறுகிறார். வேதாகமத்தின் மாபெரும் சத்தியங்களுக்கு இருதயத்தின் வெளிப்புற பகுதிகளில் மட்டும் இடமளிப்பதால் நடைமுறை பக் பக்தியை அடைய முடியாது. வேதாகமத்தின் மார்க்கம் வாழ்க்கையின் மிகப்பெரிய மற்றும் மிகச்சிறிய காரியங்களிலும் கூட நிறுவப்பட வேண்டும். அது வலிமையான நோக்கங்களையும் கோட்பாடுகளையும் ஒருங்கு அமைத்து கிறிஸ்தவனின் குணத்தையும் அவனுடைய செயல் திட்டங்களையும் சீர்படுத்தும். புத்தி இல்லாத கன்னிகையாக அடையாளப்படுத்துகிறவர்களுக்கு அதிகமான எண்ணெய் தேவைப்படுகிறது. அவர்களுடைய வெளிப்புற பயன்பாட்டிற்கு அல்ல, அவர்களுடைய ஆத்மாவை சுத்திகரிக்கவும் அசுத்தங்களை களையவும் பரிசுத்தமாக்கவும் சத்தியமானது ஆத்துமா ஆலயத்திற்குள் கொண்டு வரப்பட வேண்டும். அவர்களுக்கு தேவை கோட்பாடுகள் அல்ல, வேதாகமத்தின் புனிதமான உபதேசங்கள் ஆகும். நிச்சயமற்ற கோர்வையற்ற உபதேசங்கள் அல்ல. கிறிஸ்துவில் மையம் கொண்டிருக்கும் நித்தியத்திற்கு அடுத்த ஆர்வங்களை உள்ளடக்கிய ஜீவனுள்ள சத்தியங்கள் ஆகும். தெய்வீக சத்தியங்கள் அனைத்தும் அவருக்குள் முழுமையாக இருக்கிறது. கிறிஸ்துவின் மேலுள்ள விசுவாசத்தின் மூலம் கிடைக்கும் ஆத்தும ரட்சிப்பே சத்தியத்தின் ஆதாரமாகவும் தூணாகவும் இருக்கிறது.
கிறிஸ்துவுக்குள் உண்மையான விசுவாசத்தை பயிற்சி செய்பவர்கள் தங்கள் குணத்திலுள்ள பரிசுத்தத்தின் மூலமும் தேவனுடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிவதன் மூலமும் அதை வெளிப்படுத்துகிறார்கள். இயேசுவில் உள்ள சத்தியம் பரலோகத்தை சென்று அடைகிறது, நித்தியத்தை சுட்டி காண்பிக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். மேலும் ஒரு கிறிஸ்தவனின் குணமானது கிறிஸ்துவின் குணத்தை சுட்டிக்காட்ட வேண்டும் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டு கிருபையும் சத்தியமும் நிறைந்தவர்களாயிருப்பார்கள். ஒருபோதும் அணையாத வெளிச்சத்தை தக்க வைக்கும் கிருபையின் எண்ணெய் இப்படிப்பட்டவர்களுக்கு அளிக்கப்படுகிறது. விசுவாசியின் இருதயத்திற்குள் வாசம் செய்யும் பரிசுத்த ஆவியானவர் அவனை கிறிஸ்துவுக்குள் முழுமையாக்குகிறார். இப்பொழுது நாம் தொடர்ந்து பரிசுத்த ஆவியானவரை குறித்து கேட்டுக்கொண்டே வருகிறோம். தேவன் தாமே இந்த வார்த்தைகள் அனைத்தையும் கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமென்.